சட்டவிரோதமான முறையில் ஒரு பௌத்த கட்டடம் ஒன்றை அமைப்பதற்கான வேலை அனைத்து எதிர்ப்புகளையும் மீறி இடம்பெற்றிருக்கின்றது. இதனை நாங்கள் நீண்ட காலமாக திருகோணமலையில் அனுபவித்து வருகின்றோம். வணக்கம், நான் ராஜ்குமார் ரஜீவ்காந்த், மக்கள் போராட்ட முன்னணியினுடைய தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர். நேற்று திருகோணமலையிலே சட்டவிரோதமான முறையில் ஒரு பௌத்த கட்டடம் ஒன்றை அமைப்பதற்கான வேலை அனைத்து எதிர்ப்புகளையும் மீறி இடம்பெற்றிருக்கின்றது. இதனை நாங்கள் நீண்ட காலமாக திருகோணமலையில் அனுபவித்து வருகின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் குச்சவெளியில் வெறுமனே நானூறுக்கும் குறைவான சிங்கள மக்கள் வாழ்கின்ற பிரதேசத்தில் நூற்றுக்கணக்கான விகாரைகள் கட்டப்பட்டிருக்கின்றது. திருகோணமலையில் இருக்கின்ற தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக தங்களுடைய நம்பிக்கையாக பயன்படுத்தி கொண்டிருந்த கன்னியா வெந்நீரூற்று முழுமையாக பௌத்தமயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்னர் யுத்த காலத்தை பயன்படுத்தி கோணேசர் கோயிலுக்கு செல்லும் வாயிலே மிகப்பெரிய சங்கமித்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. இது அனைத்தையும் தாண்டி திருகோணமலையின் இயற்கை எழில் என்று அனைவராலும் நேசிக்கப்படுகின்ற இந்த கடற்கரை, திருகோணமலை பிரதான கடற்கரையின் அந்த வாயிலிலே நேற்று ஒரு கட்டடம் அமைப்பதற்கான முயற்சி எடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக மக்கள் கடுமையான விசனத்தை தெரிவித்த பின்னர் என்பிபியினுடைய சில உறுப்பினர்கள் அதனை அகற்றுவதாக கூறி அதனை அகற்றியும் இருந்தார்கள். புத்தர் சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டும் இருந்தது. ஆனால் இன்று மீண்டும் பாதுகாப்பு பிரதியமைச்சர் அதனை தாங்கள் மீண்டும் இன்றைக்கு கொண்டு வைப்பதாக உறுதியளித்திருக்கின்றார். எனவே இங்கிருக்கின்ற சிக்கல் என்னவென்றால், தொடர்ச்சியாக பௌத்த பேரினவாதம் தங்களின் விருப்பத்திற்கு ஏற்றால் போல் இடங்களை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றது. பௌத்த மயமாக்கல் என்பது வடகிழக்கிலே இருக்கின்ற ஒரு பாரிய பிரச்சனையாக நாங்கள் பார்க்கின்றோம். இனப்பரம்பலில் மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டோம் என்கின்ற உறுதிமொழியோடு வந்த என்பிபியினர் அதனை கடைபிடிப்பதாக இல்லை. ஏன் இப்படியான இடங்களில் இப்படியான சட்டவிரோத விகாரைகள் வரும் பொழுது மக்கள் பதட்டம் அடைகின்றார் என்கின்ற வரலாற்றை நாங்கள் சிங்கள மக்களுக்கு முதலில் தெளிவுபடுத்த வேண்டும். எனது அமைப்பினூடாக, எங்களது கட்சியினூடாக, நான் சிங்கள சகோதரர்களினூடாக சொல்லக்கூடிய விடயம் அதுதான். என்னவென்றால், ஏன் மக்கள் பதட்டம் அடைகின்றார்கள் என்றால், கடந்த காலத்தில் இந்த அனுபவம் அப்படிப்பட்டதாகத்தான் இருக்கின்றது. இங்கு விகாரைகள் கட்டப்படுவதற்கான நோக்கம் வெறும் வழிபாட்டு தலங்களாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் அவற்றை வைத்துக்கொண்டு அங்கு சிங்கள குடியேற்றங்களை அமைத்து சிங்கள மயமாக்கி தமிழர்களை இல்லாமல் அளிக்கும் ஒரு நீண்டகால திட்டம் ஒன்று தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் படிமுறைகளாகத்தான் இவை அனைத்தும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இயற்கையோடு இருக்கின்ற கடற்கரை ஓரத்தில் இருக்கின்ற காணிகள் மீது கட்டடங்கள் கட்ட முடியாது என்கின்ற விதியெல்லாம் இருக்கின்றது. பிரதேச சபையில் அனுமதி எடுக்க வேண்டும், மாநகர சபையில் அனுமதி எடுக்க வேண்டும், இவை எதுவுமே அங்கு கடைபிடிக்கப்படுவதில்லை. மாறாக பார்த்தீர்கள்னா அந்த இடத்தில் ஒரு சிற்றுண்டி சாலை நடத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. அந்த சாலையை அந்த சிற்றுண்டி சாலையை அகற்றுமாறு கோரிக்கை விடுத்த பின்னர் அதற்காக ஏழு நாட்கள் கேட்டப்பட்டது. அந்த சிற்றுண்டி சாலையை நடத்தி கொண்டிருந்த பிக்கு தான் ஒரு திட்டம் போட்டார். சிற்றுண்டி சாலை என்றால் தானே உங்களால் அகற்ற முடியும், நாங்கள் ஒரு புத்தர் சிலையை வைத்தால் அது அரசியல் பிரச்சனை ஆகிவிடும், அதை உங்களால் அகற்ற முடியாது என்கின்ற அந்த சிந்தனைக்குள் வந்தார். இதற்கு காரணம் என்னவென்றால் சிங்கள மக்கள் இந்த ஆக்கிரமிப்பை ஒன்று ஆதரிக்கின்றார்கள் அல்லது புரிந்து கொள்ளவில்லை. எனவேதான் இதனை அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராகவும் இலங்கையின் சட்டங்களுக்கு எதிராகவும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இயற்கை சூழலை பாதிப்படைய வைக்கின்றார்கள். அத்தோடு நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ச அதற்கு முன்னிருந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் தங்களுக்கு வேண்டியது போன்று இந்த புனித பூமி என்கின்ற பெயரிலே விருப்பத்திற்கேற்றால் போல் பதிவு செய்யாத உறுதிகளை பல காணிகளுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். எனவே அவற்றை அதற்கான உறுதி என்று இவர்கள் காட்டுவதை முதலில் எங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவை பௌத்த மயமாக்கலுக்கான ஒரு சான்றிதழாகவே தொடர்ச்சியாக வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட இடத்திலிருந்து நூறு மீட்டர் தொலைவிலே சங்கமித்த விகாரை இருக்கின்றது. அங்கு ஏற்கனவே இந்த இந்த பாடசாலைக்கான இடமும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதில் மீண்டும் எதற்கு புத்தர் சிலை வைக்க வேண்டும், இந்த இடத்தை எதற்கு பௌத்தமயப்படுத்தப்பட வேண்டும், இந்த இடம் பொதுவாக அனைத்து மக்களும் வந்து போகின்ற, குறிப்பாக சுற்றுலா பயணிகள் வந்து போகின்ற ஒரு மிக அழகான இடம், அதனை இப்படி மோசமான முறையிலே அசிங்கப்படுத்துவதற்கான வேலை அல்லது பௌத்தர்களின் அடையாளமாக அதனை மாற்றுவதற்கான மோசமான வேலை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று இவ்வளவு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மீண்டும் அதனை வைப்பதற்கான உறுதியை வழங்கி இருக்கின்றார்கள் என்றால் இவர்கள் இந்த நாட்டில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டார்கள் என்பதை நான் அறுதியிட்டு கூறிக்கொள்கின்றேன். என்றால் எங்களுக்கு தெரியும், இப்படியான செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இனங்களுக்கிடையில் முறுகலைத்தான் ஏற்படுத்தும். இனத்துக்கிடையிலான பிரச்சனைகளை தீர்வு தீர்த்து வைப்பதற்கான எந்த ஒரு வழிமுறையையும் செய்யாது என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன். அத்தோடு உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசாங்கம் ஏற்கனவே இந்தியாவோடு பல ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருந்தது. அவற்றை மக்களுக்கு காட்டவில்லை, டிரான்ஸ்பரண்ட் என்கின்ற விஷயமே இல்லை, வெளிப்பாட்டுத்தன்மை இல்லை என்பதெல்லாம் நாங்கள் குறைபாடாக கூறிக்கொண்டிருந்தோம்.